அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு கணக்கு திறன் பயிற்சி புத்தக விடைகளில் இயல் 1 மற்றும் இயல் 2 ஆகிய இரண்டு பாடங்களுக்கான விடைகளை இப்போ பார்க்க போகிறோம்.
இயல் 1 எண்கள் மற்றும் இடமதிப்பு பார்த்தீங்கன்னா எண்ணி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் 10 இருக்குது. 1 2 3 4 5 6 7, 7 10, 1 2 3 4 5, 5 1, 7 10 5 1, அப்போ 70 5 75. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி எழுதணும். இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8, 8 10 இருக்குது, ஆனால் ஒன்றுகளில் இல்லை. அப்போ 8 10 0 1, 8 10 எவ்வளவு? 80 அப்படின்னு சொல்லி வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எத்தனை பத்துகள் எத்தனை ஒன்றுகள் எழுதி எழுதணும். இது அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா 2 1.2 கட்டங்களை எண்ணி விரிவான மற்றும் சுருங்கிய வடிவில் எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? இது 1 100, நல்லா பார்த்துங்க. இது 1 100, 100 200, அப்போ 200 எழுதியாச்சு. 10ல் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7, 7 10, அப்போ 70, ஒன்றுகளில் 8 இருக்குது. 200 70 8, அப்போ 278. இதே மாதிரி தான் ஒவ்வொரு எண்ணையும் எழுதணும். இதில் பார்த்தீங்கன்னா 4 100 இருக்குது, 9 பத்துக்கள் இருக்குது, 3 ஒன்றுகள் இருக்குது. அப்போ 493. இந்த கடைசி பார்த்தீங்கன்னா 6 100 இருக்குது, 1 2 3 4 5 6, 625, 625 டைரெக்டாக எண்ணி எழுதுவது தான். அடுத்து 1.3 ஆணிமணி சட்டத்தில் குறிப்பிடப்படும் மணிகளை எடுத்து எழுது. அவ்வளோ, ஜஸ்ட்டு அங்கே என்ன இருக்கோ அதை எண்ணி எழுதுற, அவ்வளோதான். இங்கே 4, இங்கே 7, இங்கே 3, இங்கே 8, இங்கே 8, இங்கே 7, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆணிமணி சட்டத்துலையும் என்ன இருக்குது அப்படின்றத எண்ணி எழுதணும். சரிங்களா? இப்போ ஒன்பதாம் வகுப்பு கணக்கு திறன் வந்து கணக்கு உண்டான வீடியோ வந்து 1ஆம் பாடம் 2ஆம் பாடத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக 3 4 அடுத்து 5 6 அப்படின்னு அடுத்தடுத்த பாடங்களை தொடர்ந்து நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அதனால் தேவைப்படுறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், வீடியோ தொடர்ந்து ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணுறது எப்படின்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஹைப் பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் வீடியோ நிறைய போட முடியும். எங்கள் வீடியோ நிறைய பேர்த்த போய் ரீச் ஆகும். அதனால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். இங்கே இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு இங்கே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல எழுதாம விட்டுறோம். இல்லைன்னா எழுதாம விட்டு மற்றபடி இருக்கிறத இங்கே எழுதுகிறோம்.
அடுத்து 1.4 பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்து கீழே கேள்வி கேட்டிருக்காங்க. 43னா எத்தனை பத்து இருக்குது? 4 பத்துக்கள் 3 ஒன்றுகள் இருக்குது. 4 10 3 1. 67னா பாருங்கள், 6 10 இருக்கிறது, 67 1 இருக்கிறதுனா 6 10 60, 7 67. இப்போ இங்கே 523னா 5 100, 2 10 3 1. ஏற்கனவே சொல்லணும், நம்ம 1 10 100ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒன்றுகள் பத்துகள் நூறுகள். அப்போ 2 1 5 10 4 100, 4 100 450, 452. இதே மாதிரி தான் ஒவ்வொரு எண்ணையும் எத்தனை 10 எத்தனை 100 எத்தனை 1000 இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒன்றுகள் 10 100 1000 10,000. இப்போ 10,000த்தில் 3, 1000த்தில் வந்து 5, 100ல் 9, 10ல் 4, 2ல் 1ல் 2கள். அந்த மாதிரி தொடர்ந்து எழுதிட்டு வரணும், வேறு எதுவுமே இல்லை. அதற்கடுத்து இங்கே விரிவாக்க வடிவம்னு பார்த்தோம்னா அவ்வளோதான், ஜஸ்ட் சிம்பிள் தான். 826னா 8 நூறுகள் சேர்ந்து 800, 2 10 20, 6 ஒன்றுகள் 6 அப்படின்னு சொல்லி விரிவாக்கி எழுதுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 7 10,000 70,000, 4 ஆயிரங்கள் 4000, 1 100 100, 8 10 80, 5 ஒன்றுகள் 5 அப்படின்னு சொல்லி இதே மாதிரி தான் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வர்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய 8 இலக்க எண் எதுனா 1 1 7 0 1 1 2 3 4 5 6 7 0 1. அப்போ என்ன ஒரு 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி. 17வது கேள்விக்கு கோடி அப்படிங்கிறது தான் விடை. அடுத்த இரண்டாவது யூனிட் எண்களை ஒப்பிடுதல். எண்களை ஒப்பிடுதல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. 9ஆம் வகுப்பு மாணவர்களாகிய மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எது பெரியதுங்கிற பக்கம் இந்த வாய் அகலமாக இருக்கிற பகுதி வர்ற மாதிரி நம்ம இந்த பக்கம் பெரியது சிறியதுன்னு மாற்றி மாற்றி போடணும். இது வந்து மிக மிக ஈஸியாக எழுதிடுவீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்ன பண்ணுறோம், அடுத்தடுத்த பாடங்களுக்கான வீடியோக்களை தொடர்ந்து நாங்கள் பெறுகிறோம். அதே மாதிரி இப்போ பப்ளிஷ் பண்ணுறோம். அதே மாதிரி இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் உண்டான வீடியோக்களையும் பப்ளிஷ் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் ஒர்க் புக் வந்துருச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒர்க் புக்கில் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கான ஆன்சரை சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து பெரிய எண்ணை வட்டமிடுக. 6735, 4300, 4300 விட்டலாம். 6700 மட்டும் பார்ப்போம். இங்கே வந்து 3 5 35, இங்கே 53, 6 7 2 ஒரே மாதிரி இருக்குது. இங்கே 3 5, இங்கே 5 3. அப்போ 5 3 தான் பெருசு. அந்த மாதிரி பார்க்கணும். 5400, 4100, 4000 ரெண்டையும் விட்டுருவோம், ரெண்டையும் மட்டும் பார்ப்போம். அப்போ 5800, 5800. இந்த மாதிரி எது பெரியது எது சிறியதுன்னு சொல்லி ஒவ்வொரு எண்ணா ஃபஸ்ட் வந்து பாருங்க. ரெண்டு ஒரே மாதிரின்னு வச்சுங்க. இங்கே இதை பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. 7 7 7 6 6 6 1, இங்கே 3 வந்துருச்சு. சரிங்களா? அப்போ பெரிய நம்பராக போயிடும். அப்போ இதை விட்டுடலாம். 1 1, அதுக்கப்புறம் 5 5, இங்கே 3, இங்கே 4. அப்போ இந்த 3 தான் சிறியது. அப்போ இந்த நம்பர் தான் சிறியது. அப்போ பெரிய இலக்கத்திலிருந்து ஒவ்வொரு இலக்கமாக பார்த்துக்கிட்டே வரணும். எதில் வந்து முதல்ல பெருசோ சிறுசோ வருதுன்னா அதுதான் பெரிய எண், சிறிய எண்ணாக இருக்கும். 2.4 முன்னி தொடரி, அதுவும் அப்படி தான் மிக எளிதாக எழுதிருவீங்க. அடுத்தடுத்த நம்பர் வரிசையாக வரணும். முன்னிங்கிறது ஒன்றை கழிச்சு எழுதணும், தொடரினா ஒன்றை கூட்டி எழுதணும். 28ல் ஒன்றை கழிச்சா 27, 28ல் ஒன்றை கூட்டினா 29. ஜஸ்ட் அவ்வளோதான். ஒரு நம்பர் கூட்டணும், ஒரு நம்பர் கழிக்கணும். இப்போ 899க்கு முன்னினா ஒன்றை கழிச்சா 898, அது கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா 900 வரும். இதே மாதிரி முன்னினா ஒன்றை கழிக்கணும், தொடரினா ஒன்றை கூட்டணும். மிக எளிதாக எழுதிடலாம். அதே மாதிரி அது இங்கே முன்னினா ஒன்றை கழிக்கணும், தொடரி அப்படின்னா ஒன்றை கூட்டணும்.
முன்னினா ஒன்றை கழிக்கணும் 2740, தொடரினா ஒன்றை கூட்டணும் 5699னா 5700. இந்த மாதிரி முன்னி தொடரி கேட்குறாங்க. அடுத்து இடைப்பட்ட எண்கள் கேட்குறாங்க. பாருங்கள், 3789, 3791, 89க்கும் 91 நடுவில் 90 வருமா? அப்போ 3790. இந்த மாதிரி முன்னி தொடரி மற்றும் இடைப்பட்ட எண்கள் கேட்குறாங்க. இதை வந்து எளிதாக எழுதிடலாம். இது அப்படித்தான் 99,999க்கும் 1,00,001க்கும் இடைப்பட்ட எண் இது 1,00,000 தான் வரும். இதே மாதிரி முன்னி தொடரி இடைப்பட்ட எண்களை அடுத்தடுத்து எழுத வேண்டும். அடுத்தது அப்படித்தான் மிக எளிதான ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை கணக்குகள். ஏறு வரிசைனா சிறிய நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கும், இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சிறிய நம்பருக்கும் மாற்றி மாற்றி எழுதிக்கிட்டே வரணும். நம்ம எது பெருசு எது சிறுசுன்னு பார்க்குறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? எது பெரிய நம்பர் சிறிய நம்பர்னு பார்த்து அதை எழுதணும். இப்போ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஹைப் பண்ணுங்கள், வீடியோவை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து கணிதம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய பாடங்களுக்கு விடைகளை தொடர்ந்து வெளியிட்டே வர்றோம். நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், அப்புறம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.